Welcome to my channel Syed Sultan T V. Please subscribe my channel.
தாட்ஸோட இருந்தேன்னா கடல்ல போடுற மாதிரியான அம்மா இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா, துரியோதனன் சாவுனும். இன்னைக்கு அவனுக்கு சாவு குறிச்சிட்டான் கிருஷ்ணன். ராத்திரி ஆயிடுச்சு. இன்னைக்கு சங்கு ஊதுன உடனே துரியோதனன் சாவு. இது தெரியுது காந்தாரிக்கு. ரொம்ப நுட்பமான விஷயம் குழந்தைகளை. காந்தாரி யாருன்னா கணவனுக்காக கண்ணை கட்டி வச்சிருக்கிறவ. அவ நூறு பிள்ளைங்களை பெற்றெடுத்தாலும் நூறு பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்தவ இல்லை. அவ உலகத்தையே பார்க்கல. புருஷனுக்காக கண்ணை முன்னால முன்னவதான் அப்படியே இருக்கா. அந்த காந்தாரி தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைகளை இழந்து ஒரே ஒரு குழந்தையை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கா. சொல்றாங்க, நாளைக்கு உன் புள்ள கொல்ல போறாங்கன்னு. துரியோதனை கூட்டு வா. ஒரு பொண்ணு போய் கூட்டு வரா துரியோதனனை. டேய், நேரா போய் என்னுடைய பாசறைக்கு பின்னால ஒரு குளம் இருக்குல்லடா தம்பி. ஆமாம்மா. குளிச்சுட்டு என் முன்னால வாடா. ஆனால் உடம்புல ஒரு ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நான் எப்படி உன்னை பெற்றெடுத்துன்னு அப்படியே வாடா. சரிம்மா. யார் பேச்சையும் கேட்காத, அப்படியே வா. சரிம்மா. போனானா குளிச்சுட்டு வெற்று உடம்புல நடந்து வரான். நடந்து வரும் பொழுது கிருஷ்ணன் வந்துட்டான் நடுவில். கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் போயிட்டானா இவனை கொல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அம்மாவா சாமியான அம்மா தான். ஏன்னா அந்த உயிர் இருக்குல்ல, அது வேற, உங்களோட கனெக்டடாக இருக்கிறது வேற. இந்த உடம்பு உங்களுக்கு வர பொண்டாட்டிக்கு, அந்த பொண்ணு வந்து புருஷனுக்கெல்லாம் இல்லை. இந்த இந்த உங்கள் உடம்பெல்லாம் எங்களுது, நாங்கள் கொடுத்தது, பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு கிடையாது. பாருங்க, வந்து நிற்கிறாங்க. வரும்போது கிருஷ்ணன் பார்த்துட்டான். கிருஷ்ணன் சொன்னானா, எங்கடா போற? அம்மா நம்மா போற. அம்மா கூப்பிட்டாங்க. சரி, உன்னை சின்ன வயசுலேருந்து பார்க்கலடா, இந்தா பெருசாக வளர்ந்துருக்கிற ஏழு அடிக்கு, என்ன இருந்தாலும் பெண் தானே, அதுக்கு ஒரு வாழையில தூக்கி போட்ட மறைச்சிட்டு போடா டேய். சரி கிருஷ்ணா. துரியோதனன் வாழையில மறைச்சிட்டு போய் அம்மா முன்னால் நின்னான். வந்துட்டியா துரியோதனா? வந்துட்டேம்மா. சரியா என் முன்னால் நில்லு.
அப்படியே பார்க்குறான். கண்ணில் இருக்கிற எல்லா சக்தியும் கொடுத்துட்டா, இடம் மறைச்சிருக்கு அப்படின்னு கண்ணை மூடிட்டு. தப்பு செஞ்சிட்டியே துரியோதனா, வஞ்சகன் கிருஷ்ணன் என் பிள்ளையை நாளை கொல்ல போகிறான். அப்பதான் சாபம் கொடுக்குறா கிருஷ்ணனுக்கு. துடிக்கிறான் துரியோதன். ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு என்ன? டேய் மறைக்காம வர சொன்னேனடா. இல்லம்மா கிருஷ்ணன் தான் சொன்னான். சரிடா போ. அம்மா அம்மா மறுபடியும் எடுத்துட்டு நிற்கிறேன்ப்பா. டேய் நான் மந்திரவாதி இல்லைடா, சக்தி போயிடுச்சுடா, போடா. போயிட்டான். அடுத்த நாள் உடம்புல எங்க அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போகாது. அம்மாவினுடைய கண் பார்வை சக்தி படாத துடையில் அடித்தால் உயிர் போகும். இது மகாபாரதம் சொல்லுது. இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன்? நீ எதையும் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் மறைக்காத. நீ எதையோ மறைவாக செய்கிறாய், அதனால் உனக்கு பேராபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்படிதான் மகாபாரதத்தை பார்க்கிறேன். எனக்கு அவர்கள் புகழ் பாடி என்ன கிடைக்கும்? என் இனத்திற்கு என்ன கிடைக்கும் என்றால், என் இனத்திற்கு அதனால் ஞானம் கிடைக்குமா? அப்படி என்றால் அதை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதுதான் என்னுடைய அடிப்படை தர்மமாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை எப்படி நாம பார்க்கிறோம், எப்படி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்தில், இத்தகைய கூட்டத்தில் சொல்ல வேண்டிய கருத்து என்று ஒன்று உண்டு. இந்த குழந்தைகளுக்கான விஷயங்கள் இருக்கு, நீங்க எங்களோட பயணம் பண்ணுங்க. ஏனென்றால் வயதிற்கு ஏற்ப விஷயங்கள் மாறுகிறது. அப்படி மாறுகின்ற பொழுது, நாம் வரலாற்றை நோக்கி பயணிக்கின்ற பொழுது வாழ்க்கையில் அரசியல், பொருளாதாரம், குடும்ப சூழல், உடல் நலம் எல்லாம் கிடைக்கிறது. பயணம் செய்ய வேண்டும். ஒன்றை கற்றுக்கொள்வதன் மூலமாக ஒரு பயணம் செய்ய வேண்டும். எனக்கு தெரிஞ்சு நான் உங்கள் மூத்த சகோதரி, உங்கள் தாய், உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். இன்னிலிருந்து நாளையிலிருந்தாவது மாத்துங்க. கண்டிப்பா ஒரு தினசரியை படிச்சிருங்க, காலையில படிச்சிருங்க. எப்படி மௌனமா இருக்கீங்க பாரு, படிச்சிருங்கங்க, சரின்னு சொல்லுங்க. முந்தா நேத்து ஒரு செய்தி கேட்டேன், ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு டிஃபென்ஸ்ல போய் நர்ஸா சேர்ந்திருக்கா.
அவ பேர் செலினா ஜோன்ஸ். மூணே மாசத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பிரிகேடியர்கிட்ட கல்யாண பத்திரிக்கை நீட்டியிருக்கா, போயிட்டு வாமான்னு சொல்லியிருக்காங்க. வந்தா பின்னாலேயே டெர்மினேஷன் ஆர்டர் வந்துருச்சு. ஏன்னா டிஃபென்ஸ்ல நர்ஸுகள் திருமணம் செய்து கொண்டால் வேலையில் இருக்கக்கூடாதுன்னு சட்டமா. அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுச்சு? அப்பவே கோர்ட்ல கேஸ் போட்டுருச்சு. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, முப்பத்தாறு வருஷம் கழிச்சு முந்தா நேத்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன தீர்ப்பு தெரியுமா? ஒரு பெண்ணின் திருமணத்திற்கும் அவள் செய்யும் வேலைக்கும் தொடர்பு கிடையாது. அவளை வேலையிலிருந்து எடுத்தது பிழை. அறுபது லட்சம் ரூபாய் ஒரே பேமெண்டா செலினா ஜோன்ஸ்க்கு டிஃபென்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துச்சு. இதை நான் பத்திரிகையில படிக்கிறேன். இப்ப நான் அதை உங்ககிட்ட ஏன் தெரியுமா சொல்றேன்? ஒரு பெண் முப்பத்தாறு வருடங்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து ஏதோ ஒன்றை செய்திருக்கிறாள். அது வருங்காலத்திற்கான மிகப்பெரிய வெளிச்ச ஜன்னலாக இருக்கிறது. இது எனக்கு தெரிகிறது. வாசிக்கின்ற பொழுது எனக்கு தெரிகிறது. பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளுதல் என்பது அடுத்தவர்கள் சொல்லுவதை காட்டிலும் நீங்களாக முயற்சித்து தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய அகலம் பரிமாணம் வேறு. யாரோ ஒருவர் சொல்லுவதல்ல, நீங்கள் நேரடியாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒன்று. பாருங்க, இந்த ஜீசஸ் கால்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இப்படி ஒரு கை இருக்குல்ல, ஒரு கை இப்படி இருக்குமே, நடுங்கிற மாதிரி கை. யார் கை அது? யார் கை? ஆ? சொல்லுங்க. அவங்க என்ன பயம்னா, நாங்க ஏதாவது சொல்ல போய் நீ அதை எப்படியோ மாத்தி தான் சொல்ல போற, நீயே சொல்லிக்கோ. ஆக்சுவலா அந்த கையை வந்து நம்ம ஜீசஸனுடைய கரங்கள்னு பார்க்க, ஜீசஸ் கரங்கள் அவ்வளவு நரம்புகள் புடைத்த கையில முப்பத்தி மூன்று வயதில் இறந்து போனவர் அவர். அவர் கை அப்படி இருக்காது. ஆனால் அந்த கை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நடுக்கத்தோடு நரம்புகள் புடைத்து ரொம்ப முதிர்ந்த கையா இருக்கும். நான் அதை பத்தி, இது என்னது இது, இந்த கை போட்டிருக்குதே, பார்த்தாலே ஒரு மாதிரி மனசு குழையுதே. அதனுடைய வரலாறு தேடி போனேன். அது ஒரு வரலாறு எனக்கு தெரிஞ்சது பாருங்க. இது நான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது, நான் சொல்றேன் பாருங்க. ரெண்டு பேர் பிறந்திருக்காங்க ஒரு நாட்டில், வெளிநாட்டில். நாட்டின் பேர் மறக்கிறேன் நான், ஞாபகத்துக்கு வந்துடும், போறதுக்குள்ள ஞாபகத்துக்கு வரணும். அந்த ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்க வீட்டில் வறுமை. ஒருத்தன் சிற்பி, ஒருத்தன் ஓவியன். அண்ணன் சிற்பி, தம்பி ஓவியன். ஆனால் அதை படிக்க வேண்டும் என்றால் நிரம்ப செலவழிக்க வேண்டும். ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்க்கு வராங்க. தம்பி, முதல்ல நான் வேலைக்கு போறேன்டா, நான் சம்பாரிச்சு உன்னை படிக்க வச்சிடறேன், நீ படிச்சு சம்பாரிச்சு என்னை படிக்க வைக்கிறியா?
ஓகேன்ட்டான் தம்பி. தம்பி நேராக போயிட்டான். இவன் சிற்பி இருக்கான்ல, அவனுக்கு சிற்ப வேலை கிடைக்கல, கல்லுடைக்கிற வேலை தான் கிடைச்சிருக்கு. அவன் கல்லுடைக்கிறான் கல்லுடைக்கிறான் வேலை செய்கிறான், கல்லுடைக்கிறான். அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, பையன் இன்னும் ஃப்ளரிஷ் ஆகலை. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தம்பி பெரிய ஆளாயிட்டான். தம்பி வீட்டுக்கு வரான். அண்ணே, என் ஒரு ஓவியமே அவ்வளோ விலைக்கு போகுதுண்ணே, இனிமேல் நீ படின போனேன், நீ படின நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உடனே அண்ணன் சொன்னானா, ரொம்ப நன்றிப்பான்னு இப்படி கையை நடுங்கியிருக்கேன். இனிமேல் என்னால் சிற்பங்களை சிதைக்க முடியாது. சிற்பங்களை செதுக்கக்கூடிய ஆற்றலை என் கரங்கள் பன்னிரண்டு ஆடுங்கள் கல்லுடைத்து உனக்காக செலவழித்ததில் என் கரங்கள் இப்படி நஞ்சு போச்சுரா அப்படின்னு நடுங்கியபடி அந்த அண்ணன் கூப்பிய கைதான் ஜீசஸ் கால்ஸ்ல வச்சிருக்காங்க. அடுத்தவர்களுக்காக பயன்பட்டு போனது. இப்போ சில விஷயங்களை நாம் வாழ்க்கையை வரலாறை தேடுகின்ற பொழுது நம் வாழ்க்கையில் வேறு ஏதோ ஒன்றை செய்யாமல் நாம் விடுபட்டு போனோமோ என்கின்ற ஒரு சிறிய மன நெருடல் நமக்கு வருகிறது. நான் சொல்றேன்ல, கற்றலில் நாம் மிக நுட்பமாக இருக்க வேண்டும் என்று. கற்றலில் நாம் நுட்பமாக இருக்க ஒட்டாதபடிக்கு நம்மை தடுப்பது எது? நாலு பேர் உக்காந்தான் மௌன விரதத்துக்கு. எனக்கு தெரியலங்க, இந்த மனசு மாதிரி ஒரு பொருள் வேற கிடையாது. எவன் மனசை ஜெயிக்கிறானோ அவன் உலகத்தை ஜெயிக்கிறான். இதை தான் ஜெயிக்க முடியல, எல்லாரையும் ஜெயிக்க முடியுது. நான்லாம் அடுத்தவர்களை ஜெயிச்சிட்டேன். இப்போ பயணமே என்னை ஜெயிப்பது தான். அடங்க மாட்டேங்குதுங்க. இது ஜெயிக்கிறது பெரும்பாடு. அடுத்தவர்களெல்லாம் ரொம்ப அழகா ஜெயிக்கலாம். ஆற்றலும் வாய்ப்பும் இருந்தால், புரிதலும் இருந்தால், வாழ்க்கையில ஸ்ட்ராட்டஜி இருந்தா, ஒரு டெக்னிக் இருந்தா ஜெயிச்சிடலாங்க. இதை ஜெயிக்கிறதுக்கு டெக்னிக்லாம் பத்தாது. டெக்னிக் எல்லாத்தையும் கைவிட்டாதான் இதை ஜெயிக்க முடியும். எல்லாத்தையும் கைவிடணும். பாருங்க, நாலு பேர் மௌன விரதத்துக்கு உட்கார்ந்தாங்க. சாயந்தரம் ஆச்சு ஆறு மணி. ஆறு மணிக்கு மௌன விரதம் கலையும். அஞ்சு நிமிஷம் தான் இருந்தது. ஒருத்தன் சொன்னானா, அப்பா அஞ்சு நிமிஷம் தான் இருக்குன்னு. அடுத்தவன் சொன்னானா, டேய் இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, ஏன்டா பேசுனேன்னு. நானா. மூணாவது ஆள்ல, டேய் அவன் தான் பேசினா, நீ ஏன்டா பேசுனேன்னு நானா. நாலாவது ஆள், அப்பா நான் மட்டும்தான் பேசல நானா. இந்த மனசை அடக்கிறது முக்கியமா பெண்கள். இந்த மார்ச் எட்டாம் தேதிக்கு நான் ஒரு பேச்சு பேசுவேன். இங்க பேச மாட்டேன், எங்கேயாவது பேசுவேன். கண்டிப்பா இவங்க பிடிச்சி போட்டுருவாங்க. கவனமா கேட்டுக்கோங்க. புதிய விஷயம் ஒன்று சொல்ல போறேன் நம்ம எல்லாருக்காகவும். சரியா? ஆண்கள் பயப்படுகிறார்கள்.
ஆண்களுக்கு எதிரானதல்ல பெண்களுடைய வாழ்க்கை. நான் சொல்றேன் பாருங்க, புத்தி இருக்குல்ல, அதை ஷார்ப்பா வச்சுக்கோங்க. விட்டு விலகுங்கள், let it go. பல நேரங்கள்ல நான் பார்த்திருக்கேன், வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய பெண்கள், நான் இல்லைன்னா என் வீட்டில் ஒரு வேலை நடக்காது, கம்முன்னு இரு, எல்லாம் நடக்கும், நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளோதான். அது இருக்க முடியாது நம்மளால. எல்லாத்தையும் நானே செய்கிறேங்கிற. எனக்கு எங்கே தெரியுமா பெண்களை பற்றி ரொம்ப கவலை? ஒரு ஐம்பத்தேழு அறுபது வயசு ஆன அப்புறமா பெண்களை பாருங்களேன், கண்களில் ஒரு நிரந்தர சோகம் இருக்கும், இல்லை கண்களில் ஒரு நிரந்தர கோபம் இருக்கும். எங்கள் அப்பாட்ட கேட்டேன் நான், ஏன்பா மோகினி பிசாசு எல்லாம் பொம்பளையாகவே இருக்கு? சின்ன பிள்ளை தானே, என்ன வேணாலும் கேட்கலாம்ல அப்பாட்ட. அப்பா சொன்னார், நிறைவேற்றப்படாத ஆசைகளால் நிரம்பி இருக்கின்றவர்கள் செத்த அப்புறமாம் பேயாக அலைவார்கள். ஏன்பா மோகினிங்கெல்லாம் பொம்பளைங்களா இருக்காங்கன்னா, பொம்பளைங்க ஆசை நிறைவேறாமல் செத்து போகிறாங்கன்னு அர்த்தம். ஆசை நிறைவேறியவர்கள் மோகன்களாக இருக்கிறார்கள். சாமி மோகனா சாமி தானே, கிருஷ்ணன். மோகினினா பிசாஸ். இது ஆண் பால், இது பெண் பால். பெண்களே, விருப்பமானதை சாப்பிடுங்க, குறைவா. ஆண்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? உங்க வீட்டில் ஒரு பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமா? ரெண்டு வேலை செய்வா, நிறைய சாப்பிடுவா, நிறைய ஷாப்பிங் பண்ணுவா. அப்போ அவள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான்னு அர்த்தம். அவளை திட்டக்கூடாது, இன்னும் குண்டாவா, இன்னும் நிறைய செலவு வைப்பா. ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிங்கன்னா ரெண்டும் குறையும். இதுக்கெல்லாம் பெண்கள் கை தட்டிடாதீங்க, ரகசியத்தை தானே சொல்லித்தரேன். நம்முடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த ஆற்றலை முழுமையாக செலவழித்தல், முழுமையாக கை கொள்ளுதல். புத்தி இருக்குல்ல, அந்த புத்தியை எப்படி வச்சிருக்கிறதுன்னு சொல்றேன். பல பல நாட்களை என் ஆயுளில் சில காலங்களை கடந்து வந்த அனுபவ ரீதியில் இதை நான் சொல்கிறேன். இங்க ஃப்ரீயா இருங்க, மற்றதெல்லாம் வந்து சேரும். இங்க விட்டு விடுதலை ஆகணும். இங்க பிடிச்சிட்டு இருக்கோம் எதையோ, இதை எப்படி விட்டு விடுதலையாவது? பாருங்க, ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கான். ஒரு போன ராஜா என்ன பண்ணியிருக்காரு, அந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு செப்பு காசு டொப்புன்னு எடுத்து போட்டார் பாருங்க. அவன் கேட்ச் பிடிச்சான், கையில வரல காசு, சாக்கடையில போய் விழுந்துருச்சு. சட்டுன்னு சாக்கடையில கைப்பட்டா பாருங்க, ராஜாக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஏய் கைப்படாத கைப்படாத, சாரி சாரி, நான் தான் தப்பாக போட்டேன், இந்தா வெள்ளி காசு வச்சுக்கோ. வெள்ளி காசு வாங்கிக்கிட்டு மறுபடியும் செப்பு காசு தூக்கி சேத்துல கை போட்டான். ராஜாவுக்கு இன்னும் வருத்தம், இன்னும் அவன் புத்தி மாறலையே, இந்தா ஒரு தங்க காசு வச்சுக்கோ, அதை விட்டுடு. வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் கை போட்டான். தங்க முடிப்பு கொடுத்தான் ராஜா, இந்தா இனிமேல் சாக்கடையில் கை போடக்கூடாது, ஓகேவா? தங்க முடிப்பை வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடை கிட்ட போனான் கை. ராஜாவுக்கு கோவம், டேய் என்ன செஞ்சா நீ அந்த சாக்கடையில கை போடுறத நிறுத்துவ, உனக்கு என் ராஜ்யத்துல பாதி தரேன்டா, இந்த சாக்கடை பகுதி அதுல வருமான்னு கேட்டான். என்ன பண்ணுவீங்க? எதை கொடுத்தாலோ எதை செஞ்சாலோ மறுபடியும் பள்ளம் நோக்கி பாய்கின்ற நீரை போல். கல்வி என்பது அதுதான், விட்டு விடுதலையாக்கும். விட்டு விடுதலையாக்குவதற்காகத்தான் கல்வி, அதுதான் கற்றல், அதான் படிப்பு. மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே, மிருகம் கற்றுக்கொண்டு பிறக்கிறது, மனிதன் பிறந்த பிறகு கற்றுக்கொள்கிறான். நான் இதை சில புக் ஃபேர்ல சொல்றேன். ஒரு D O இருக்கிறார் மேடம், சிவகங்கை சிவகாசியில சந்திச்சேன் அவரை, ஜான்னு பேரு. அவர் என்ன பண்றாரு, டெய்லி ஒரு வாய்ஸ் ஓவர் போடுறாரு டீச்சர்ஸ்க்கு, முதல்வர்களுக்கெல்லாம். அவர் போட்ட வாய்ஸ் ஓவர் எனக்கு ஒரு வாட்டி வந்தது, நல்லா இருக்கு சார் எனக்கும் போடுங்கன்னு சொன்னேன். எனக்கு அவர் டெய்லி ஒரு வாய்ஸ் ஓவர் போடுவார். அந்த வாய்ஸ் ஓவர் பத்து பதினஞ்சு வந்திருக்கு. ரெண்டே ரெண்டு மேட்ரு மட்டும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வருதான்னு பாருங்க. என் வாழ்க்கையில் மாற்றம் வந்திருக்கு, ரெண்டே ரெண்டு. ஒன்று, பீகார் பழங்குடியினர் மத்தியில் ஒரு கதை நிலவுகிறது. நம் பாட்டிமார்கள் எல்லாம் நமக்கு கதை சொன்னார்கள் தெரியுமா? அழகான கதைகள்ங்க. வாழ்க்கையில் சொல்லி விளங்க முடியாத பல விஷயங்களை கதைகள் மூலமாக விளக்கினார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி கதை இருக்குது, திருட்டு நரி கதை. ஞாபகம் இருக்கா? வாலருந்த நரி எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? இல்லை, யாருக்கும் இல்லை. ஞாபகம் இருக்கா சார்? ஞாபகம் இருக்கா சார்? பாருங்க, ஒரு நரி எப்போ பார்த்தாலும் போய் திருடி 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 வருமா. குடியானவன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான், என்னடா இந்த நரி இப்படி திருடுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வாழை வெட்டிட்டான். நரி ஓடிருச்சு. போய் அதுக்கு ஒரே அவமானம். வாழ இருந்த நரி வாழ இருந்த நரின்னு எல்லாரும் கிண்டல். இது குழந்தைக்கு சொல்லப்படுதுங்க. திருடு திருட்டு வேலை செய்யறதுக்கு வாழ இருந்துருச்சு, அவமானம். திருட்டு வேலை செஞ்சா அவமானம். அந்த நரிக்கு தாங்கவே முடியல அவமானம். நேரா அந்த நரி வந்து தன்னுடைய கூட்ட தலைவன் கிட்ட கேட்டுச்சான், எனக்கு எப்படி மானம் திரும்பி வரும், முதல்ல வாழை கொண்டு வா அப்புறமா பார்த்துக்கலான்னு. நேராக குடியானவன் கிட்ட போச்சான் நரி. சாரி, என் வாலை கொடு, நான் ஒட்ட வச்சுக்கிறேன், உன் பக்கம் வரமாட்டேன். சரி வால் வேணும்னா என் மாடு இருக்கு, அதில் ஒரு சின்ன கொஞ்சம் குவளையில் ஒரு கொஞ்சம் பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு எடுத்துட்டு போகணும். குடியானவன் டீச்சர். ஆனால் ஒன்று, யாரையும் கேட்காம எடுக்கக்கூடாது, கேட்டுட்டு தான் வாங்கணும். நரி நேராக போச்சான், மாடு கொஞ்சம் பால் கொடு, குடியானவன் கேட்குறான், என் வால் வாங்கணும். மாடு சொல்லிச்சான், அப்படியே பால் கொடுத்தா ஒரு கட்டு புல்லு கொண்டாந்து போட்டு பால் வாங்கிட்டு போகணும். போய் நேராக புல்லு கிட்ட கேட்டுச்சான், ஒரு கட்டு புல் எடுத்துக்கவா, எடுத்துக்க, ஒரு வாளி தண்ணி ஊற்றிட்டு எடுத்துக்க. நேராக ஆற்றுக்கிட்ட போய் நின்று, நான் ஒரு வாளி தண்ணி எடுத்துக்கவா, புல்லுக்கு போடணும், புல்லு கிடைச்சாதான் மாட்டுக்கு பால், மாட்டுக்கு பால் கிடைச்சாதான் வால் கிடைக்கும், கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கவா, என் கரை உடஞ்சிருக்கு, கொஞ்சம் மண்ணை கொட்டிட்டு தண்ணி எடுத்துட்டு போணுச்சு. நேராக மண்ணுக்கிட்ட வந்துச்சான், மண்ணே மண்ணே கொஞ்சம் மண் எடுத்துக்கவா, ஆற்றுக்கு கொடுக்கணும், அப்போ தான் தண்ணி கிடைக்கும், தண்ணி இருந்தால் தான் புல் கிடைக்கும், புல் இருந்தால் தான் பால் கிடைக்கும், பால் கொடுத்தா தான் வால் கிடைக்கும். சரி அங்கே ஒரு விதை இருக்குது, எடுத்து விதைச்சிட்டு அது ஒரு மொட்டு விடும், அந்த இலையை பார்த்துட்டு மண் எடுத்துட்டு போ. இது போட்டுச்சான். உக்காந்துட்டு இருக்குது. செடி முளைக்க ஒரு மாதம் ஆச்சான். ஒரு மாசம் வரைக்கும் ஒரு இலைக்காக காத்திருப்பது எவ்வளவு பெருமதியானது, ஒரு பொருளை உற்பத்தி செய்தல் எவ்வளவு பெருமதியானது என்பதனை காலத்தால் தான் அது முடியும். காலத்திற்கு நாம் பயந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் காலத்தை செலவழித்து சம்பாதிப்பதை நாம் திருடக்கூடாது என்பதனை அந்த நரி உணர்ந்து கொண்ட தருணம் என்று அந்த பாட்டியின் கதை முடிகிறது.